இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல இந்த மூட்டையில வெளியேற வெளியே கொண்டு போகாதனால விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை இட போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை எண்ணாயிரம் மூட்டை அரசு நேரடி கொள்முதல கொள்முதல் செய்ய சொன்னாரு ஆனா இங்க வந்து லோட்மேன கேட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நாங்க நேரடி கொள்முதல நாங்க மூட்டை இடம் போடுறோங்கிறாங்க அப்ப இதுல என்ன தெரியுது அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார் அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் ரெண்டாயிரம் மூட்டை நீங்கள் நேரடி கொள்முதலில் இட போட்டிருந்தா இன்னைக்கு இந்த மூட்டை எடை போட்ட மூட்டும் இல்லை இட போட்ட மூட்டையெல்லாம் இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல இந்த மூட்டையில உடல் இருந்து வெளியேற வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் இந்த காட்டு பயிர்கின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெல் இருந்து இந்த எல்லாம் மூட்டை இன்னைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது சாலையில் நெல்மணிகள் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியா செய்தியாட்டி சொன்னாங்க இதை பார்த்து விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறாங்க இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியே விவசாயிகளுக்கு